செங்கன் திருமுகம், அழகா தாமரை பூத்தா போல இருக்கக்கூடியதான திருமுகம். எதுக்குன்னா நம்மளிடத்துல அஜ்ஞானங்கிறதையே பார்க்க நித்தியம் அஜ்ஞான நிகிரகம், நமக்கு நிகிரகங்கிற சங்கல்பமே துளி கூட இல்லாதவளா பிராட்டி இருக்கார். செங்கன் திருமுகத்து செல்வ திரு, செல்வங்கிற சப்தத்துக்கு ஸ்ரீன்னு அர்த்தம். இந்த பெரிய பிராட்டியா இருக்காரு அவர். இல்லாட்டி செங்கன் திருமுகத்து செல்வ திரு அப்படின்னா செல்வங்கிறதான ஐஸ்வர்யம், இப்படிப்பட்டதான முக்க ஐஸ்வர்யம் பெரிய பெருமாளுக்கு தான் இருக்கு. அதனால இது பெரிய பெருமாளுக்கு இந்த பாப்பா தான் அன்வயிக்கலாம். செங்கன் திருமுகத்து செல்வ திரு. சரி, பெருமாள் எனக்கு அனுகிரகம் பண்றது யாருனால? மயாத்வம் சமனுஜாதா கச்சலோகான் அனுத்தமான்னு இந்த ருத்ரராஜனா இருக்கக்கூடியதான ஜடாயுவ மோட்சத்துக்கு அனுப்புறச்சே நான் சொல்றேன் நீ மோட்ச மார்க்கத்துக்கு போகணும்னு ஒரு அர்த்தம். மயாங்கிற சப்தத்துக்கு நான் சொல்றேன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பிராட்டியினாலே அனுகிரகிக்கப்பட்ட நீ போன்னு ஒரு அர்த்தம். மாங்கிற சப்தத்துக்கு மகாலட்சுமின்னு அர்த்தம். அதனால இங்க செங்கன் திருமுகத்து செல்வ திரு மாலால், அந்த பெரிய பிராட்டியார் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வியாமோகத்தினாலே பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்றோம். ஸ்ரீ சனாபரணம் தேஜா ஸ்ரீரங்கேசயமாசிரயேன்னு பராசரப்பட்ட சாதிச்சா போலேயும் இந்த தயா சதகத்துல சுவாமி தேசிகன் சாதிச்சார். நிஷாமகத்து மாநீலா எத்போக பரலேந்திரமம் பாவிதம் சீனிவாசஸ்ய பக்ததோஷேஷ தரிசனம்னு இவளுடைய அல்லிமலர் போக மயக்குக்கள் ஆகியம் நிற்கும் அம்மான்னு சொன்னா போல இவளிடத்திற்குரிய வியாமோகம் தான், இவளிடத்திற்குரிய காதல் தான் நமக்கு அனுகிரகத்துக்கு காரணமா போகும். அதனால செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால், ஒரே திருமால் பெருமாளுக்கே சம்போதனம் பண்ணலாம். செங்கன் திருமுகத்து செல்ல திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இங்கு பரிசுரைப்பார் அங்கு பறை கொண்டார்கள். இங்கு எங்கும் திருவருள் பெறுவார்கள். அங்கு பறை கொண்ட ஆற்றை அந்த இடத்துல திருவாய்ப்பாடியிலேயோ இல்ல பிருந்தாவனத்திலேயோ இல்ல ஸ்ரீரங்கத்திலேயோ பண்ணக்கூடியதான இந்த சரணாகதிய ஆழ்வார் திருநகரிலிருந்து ஆழ்வார் பண்ணதான அந்த சரணாகதிய இங்கு பரிசுரைப்பார். அவரவர்கள் இருக்கக்கூடியதான தேச விசேஷத்துல இருந்து யார் யாரெல்லாம் இதனுடையதான பெருமையை உணர்ந்து இதை உபாயத்தை அனுஷ்டானம் பண்ணுகிறார்களோ, அந்த சரணாகதியை பண்ணுவார்களோ அவர்கள் பெரிய பெருமாளுடையதான பிரீத்திக்கு விஷயமாகி எங்கும் திருவருள் பெறுவார்கள். அங்கும் இங்கும் எங்கும் திருவருள். அங்கும் இங்கும் எங்கும்னா இங்க இருக்கக்கூடிய காலத்திலையும் ஐகிகமான பலன்கள் அடைவார்கள், அங்க மோட்ச தசையிலையும் நிரதிசயமான கைங்கரியத்தை அடைவார்கள். எங்கும் திருவருள் பெற்று, திருவருள் பெற்றது எங்கும் திருவருள்னா யாருடைய அருள்? பிராட்டியினுடைய அருள். எங்கும் திருவினுடைய அருள் பெறுவார்கள். ஏன்னா வேறி மாறாத பூமேல் இருப்பார் வினதிற்கு மேல், மாறி மாறாத தன்னம்பல வெங்கட தன்னலை வாரி மாறாத பைம்பூம் புழுஷூர் குருகூர் நகர் காரிமாறன் சடகோபன் சொல் 1026 வேறு மாறாத பூமேல் இருப்பார் பிழை தீர்க்குமே. அப்ப பிராட்டியுடைய அனுகிரகத்தை பெறுவார்கள். திருவருள்ங்கிறது திருவினுடைய அருள் திருவருள் இல்லைன்னா அருளுக்கு விசேஷமாக அருளுக்கு ஒரு விசேஷ சொல்லாக திருங்கிற சப்தத்தை சேர்த்துனோம்னா இது கைங்கரியங்கிறதான ஸ்ரீ லக்ஷ்மணா லக்ஷ்மி சம்பன்னகான்னு சொன்ன போல அங்க லக்ஷ்மின்னு ராமாயணத்துல காமிக்கப்படுறது கைங்கரியம் தான். அந்த பகவத் கைங்கரியத்தை பெறுவர்கள் எங்கும் திருவருள் பெற்று அந்த பகவத் கைங்கரியம் கிடைச்சதுன்னா என்ன பண்ண போறோம்? என் குருவர் என்னைக்கு சந்தோஷமா சந்துஷ்டியா பகவான் அனுபவிச்சது சௌக்கியமா இருப்பார்கள். எதனால் இருக்க போறாங்கன்னா காலதத்துவம் இருக்கிறவர்களும் ஆத்ம தத்துவம் இருக்கிறவர்களும் பகவான் அனுபவிச்சிருந்து வைகுண்டத்துல எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பார்கள் அப்படின்னு இந்த திருப்பாவை வல்லாருக்கு கிடைக்கக்கூடியதான வல்ல பரிசு எது அப்படிங்கிறத பெரிய பெருமாள் ஆசிரியச்சு இவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான பரிசு என்னங்கிறத நாச்சியார் இந்த பாசுரத்தை சொல்லி இந்த திருப்பாவைங்கிறதான ஒரு சரணாகதி சாஸ்திரத்தை தலை கட்டி வைக்கிறார்.